சமைச்சு முடிக்கவே இவ்வளவு நேரம் ஆச்சு. அத்தை வர்றதுக்குள்ள இந்த கிச்சனை சுத்தம் பண்ணி ஆகணும், இல்லைன்னா பயங்கரமா திட்டுவாங்க. அட கடவுளே, இந்த மண்கிண்ணம் இப்படி உடைஞ்சிருச்சு. அத்தைக்கு மாத்திரம் தெரிஞ்சதுன்னா நம்ம அவ்வளவுதான். என்ன பண்றது இப்ப, என்ன பண்றது? அட கடவுளே,
சீபா, சீபா, அங்க என்ன சத்தம்?
சீக்கிரம் சீக்கிரம் அத்தை வரத்துக்குள்ள இந்த இடத்த பெருக்கி எடுத்துடணும்.
அங்க என்ன சத்தம்? கூப்பிட கூப்பிட குரலே கொடுக்க மாட்டேன்ற.
ஐயோ, அத்தை வர வந்துட்டாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்தெல்லாம் கிளீன் பண்ணி ஆகணும்.
சீபா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன் அத்தை.
சாப்பாடு செய்தியா? நான் உன்னை என்ன சொன்னேன்? எனக்கு குடிக்க காப்பில போட்டு கொடுக்க சொன்னேன்.
காஃபி தானே அத்தை, இதோ உடனே போட்டு தரேன்.
ஆ, என்னது இது காலில் குத்துது? ஆ, இது நான் ரொம்ப நாளா வச்சிருந்த சட்டி மாதிரியே தெரியுது.
என்னத்த கால்ல போட்டு தேய்ச்சிட்டு இருக்கீங்க?
ஏய், இது என் பொண்ணு எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்தது. நான் இது எவ்வளவு நாளா வச்சிருக்கிறேன், இதை போட்டு நீ உடச்சிட்டியா?
அத்தை, அது கை தவறி கீழே விழுந்துருச்சு.
என்னது கை தவறி கீழே விழுந்துதா? கவனம் எல்லாம் எங்க வச்சுட்டு வேலை செய்யற? வேலை செய்யும் போது உன் நினப்பெல்லாம் வேலையில இருக்கட்டும், கவனத்தை எங்கேயோ வைக்காத.
அவசர அவசரமா வேலை செய்யும் போது கை தவறி கீழே விழுந்துருச்சு அத்தை. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க.
அவசர அவசரமா செஞ்சுட்டு எந்த ஆபீஸ்க்கு போற? வீட்டுல தானே இருக்கிற, பொறுமையா செஞ்சா என்ன உனக்கு? பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கிற, ஒழுங்கா பார்த்து இதெல்லாம் சுத்தம் பண்ணு.
சரிங்க அத்தை.
ஏய், என்ன பெருக்கிற? நின்னுகிட்டே அப்படியே மேலோட குப்பை அள்ளுற. நல்லா படியா போட்டு பெருக்கு, அப்பதானே அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் வரும்.
ஆ சரிங்க அத்தை.
என்ன பெருக்குன்னா ஒரே இடத்துல நின்று பெருக்கிற? அந்த மூளையெல்லாம் பாரு குப்பை எப்படி இருக்குது, எல்லாம் சேர்த்து பெருக்கு. பெருக்கு, நல்லா பெருக்கு, நல்லா குனிஞ்சி நிமிந்து வேலை செய். பெருக்கு பெருக்கு, நல்லா பெருக்கு. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும்னா அவ்வளோ கஷ்டம். ஆத்தா ஆத்தா செய்கிற செய். சும்மா பெருக்கந்து போதும், போய் வீட்டை தொட போ.
ஆ இப்ப போறேன் அத்தை.
போய் நல்லா தொட. அங்கெல்லாம் என்ன தொடைக்கிற? நல்லா அழுத்தி தொட,
ம்
நல்லா சுத்தமா தொட, ஒரே இடத்துல தொடைக்காத. நல்லா அழுத்தி தொடச்சாதான் அழுக்கு போகும். சும்மா மேலோட அப்படியே தேய்ச்சிட்டு வராத, நல்லா அழுத்தி தேய்.
ம்
ஏய், என்ன வேலை செய்ய சொன்னா தூக்கி போட்டு போறேன்? ஒழுங்கு மரியாதையை எடுத்துட்டு போ. பயன்றதே இல்லை. நான்லாம் என் மாமியாருக்கு எப்படி பயந்து இருந்தேன், இதுங்க என்னை பார்த்து பயப்படவே மாட்டேன்.
சும்மா நொய்ய நொய்யன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. எதனா ஒரு வேலை செஞ்சா அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறது. இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே இல்ல. இந்த போன் வேற. ஹலோ.
ஷீபா, எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்புறம் உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆமா, உன் மாமியார் எப்படி இருக்கு?
ஆமா, இப்ப எங்க மாமியாருக்கு என்ன குறை? என்னதான் சும்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் எந்த வேலை செஞ்சாலும் எதனா ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. எப்ப பாரு இதை செய் அதை செய், அங்க தொட இங்க தொட, இதை பண்ண அதை பண்ணுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது வாயை மூடி சும்மாவே இருக்கிறது இல்ல.
நீ கவலைப்படாதம்மா, நான் ஒரு சாமியார் கிட்ட ஒரு பொடி வாங்கி வச்சிருக்கிறேன், அதை கொடுத்து அனுப்புறேன். உன் மாமியார் குடிக்கிற டீலயோ காப்பிலயோ கலந்து கொடுத்துரு. கொஞ்ச நாளைக்கு உன் மாமியார் வாயை திறந்து உன்னை பேசவே மாட்டாங்க, பாத்துக்கியேன்.
ஐயோ அம்மா, இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமா?
ஒண்ணும் வராது. என்ன ஒரு 15 நாளைக்கு உன் மாமியார் வாயே திறக்க மாட்டாங்க.
சரிங்கம்மா, பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட சீக்கிரமா கொடுத்து அனுப்புங்க.
ஆ சரி, நான் கொடுத்து அனுப்புறேன் உடனே. நீ சீக்கிரம் கலக்கி கொடுத்துரு.
சரிங்கம்மா, நான் வச்சிடுறேன்.
ஆ சரி சரி, பத்திரம் பத்திரம்.
அட, மருந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு, நம்ம போய் வாங்கிட்டு வந்துருவோம். குடுங்கக்கா. ரொம்ப thanks, நான் வரேன். நான் எவ்வளவு வேலை செஞ்சாலும் எதனா ஒரு குறை சொல்லிக்கிட்டா இருக்கீங்க. இருங்க, இந்த மருந்தை போட்டு 15 நாளைக்கு என்கிட்ட வாயே நீங்க திறக்க முடியாது. அத்தை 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 அத்தை, இந்தாங்க அத்தை, டீ குடிங்க.
ஏய், இப்ப நான் உன்னை டீ கட்டினேன், நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன்ல, அங்க உட்காந்து வச்சுட்டு போ.
பரவாயில்ல அத்தை, டீ குடிச்சிட்டு ப்ரேயர் பண்ணுங்க.
ஏய், நீ சொன்னா புரியாது, அங்க வச்சுட்டு போ, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ஐயோ அத்தை, இப்பவே குடிங்க அத்தை, டீ ஆறிட போகுது.
ஏய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது, இங்க வச்சுட்டு போ, நான் ப்ரேயர் முடிச்சுட்டு குடிச்சுக்கிறேன்.
சரிங்க அத்தை, இங்க வச்சுட்டு போறேன், மறக்காம குடிச்சிருங்க. அத்தை கொஞ்சம் குடிச்சுதான் பாருங்களேன்.
ஏய், கேட்காதெல்லாம் செய், நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன், நீ போ.
அத்தை நல்ல சத்தம் போட்டு ப்ரேயர் பண்ணுங்க அத்தை.
ஏன் அப்படி சொல்ற?
இன்னும் 15 நாளைக்கு உங்களால வாயை திறந்து பேச முடியாதுல்ல, அதான் சொல்றேன், நல்ல சத்தம் போட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
அம்மம்மா அம்மம்மா,
என்னப்பா விளையாட போனா அதுக்குள்ள வந்துட்ட?
நான் விளையாடினா முடிச்சிட்டேன், உங்களை பார்க்க தான் மாமா வந்தேன். என்னது மாமா அது டேபிள்ல?
உங்க அம்மா எனக்கு டீ போட்டு வச்சிருக்கா.
என்னது டீயா? அம்மம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அம்மம்மா, நான் அந்த டீயை நானே குடிச்சுக்கவா?
அதுக்கு என்னப்பா, நீ குடிச்சுக்கவா.
ஆ நான் போறேன்.
ஏய், நீ எங்க போற? அது அம்மாவுக்கு போட்ட டீ அவங்களே குடிக்கட்டும், நான் உனக்கு போட்டு தரேன்.
ஆ ஆஹா, எனக்கு வேணாம், எனக்கு அந்த டீ தான் வேணும்.
டேய் சொன்னா கேளு, நான் உனக்கு வேற போட்டு தரேன், அதை அவங்க குடிக்கட்டும்.
இது எங்க அம்மா டீ. இந்த டீயை குடிக்கிறதுக்கு எனக்கு எல்லாம் உரிமையா இருக்கு. இது நான் குடிக்க தான் போறேன்.
டேய் டேய்.
நீங்க போட்ட டீலயே இந்த டீ தான் செம்ம டேஸ்டா இருக்கு.
ஏய், என்னடா ஆச்சு உன் குரலுக்கு? பேசவே மாட்டேன்ற. ஏய், என்னாச்சு சொல்லிட்டா ஒழுங்கா? இங்க உட்காரு. அவ உனக்கு என்ன கொடுத்தா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஹலோ அம்மா, இங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா.
சொல்லுமா, என்னம்மா ஆச்சு?
அம்மா, நீங்க குடுத்தீங்களே அந்த பொடி, அந்த பொடியை கலக்கி வச்சா என் பையன் வந்து அந்த பொடியை குடிச்சிட்டாமா.
என்னது, உன் மாமியார் குடிக்கலையா?
ஆமாமா, இப்ப அந்த பொடியை என் பையன் குடிச்சிட்டான். இப்ப என் பையனுக்கு என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே. அம்மா, இப்ப எப்படிம்மா என் பையனுக்கு திருப்பி குரல் வர வைக்கிறது? ஏதாவது வழி இருந்தா சொல்லுமா.
மா, நீ நினைக்கிற மாதிரி இப்போ ஒண்ணும் பண்ண முடியாதுமா. ஒரு 15 நாளைக்கு உன் பையன் பேச மாட்டான். அதுக்கப்புறம் பழையபடியா அவன் பேச ஆரம்பிச்சிருவான்.
அட கடவுளே, இதுக்கு வேற வழியே இல்லையா? மருந்து எங்க மாமியார் குடுக்கலான்னு பார்த்தா இப்ப என் பையன் குடிச்சிட்டானே. இது எனக்கு தேவையில்லாத வேலை.
ஓஹோ, இது எனக்கு விரிச்ச வலையா? இப்படி கூட நடக்குது ஆத்தா கிட்ட பேசி. இரு இரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். ஏன் வீட்லயே இருந்துகிட்டு எனக்கே மருந்து வைக்கிறியா? நான் யாருன்னு காட்டுறேன். 1 2 பத்தாதடி உனக்கு. இத குடிச்சிட்டு நீ பட போற பாட என் கண் குளிர பாக்குறேன் நான். சீபா, என்ன ரொம்ப டயர்டா வந்து உட்காந்துட்டேன்? இந்த ஜூஸை குடிக்கிறியா?
அத்தை, உங்களுக்கு நேரங்காலமே இல்லையா? என் பையனுக்கே குரல் வரலன்னு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன். இதுல போய் ஜூஸை கலந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
பையனுக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாத. இந்த ஜூஸை குடி. அட ஒன்னும் கவலைப்படாத, இந்த ஜூஸை குடி முதல்ல.
ஆ சரி கொடுங்க, நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு அப்புறமா குடிக்கிறேன்.
அடிக்கிற வெயிலுக்கு முதல்ல இந்த ஜூஸை குடி, அதை பத்தி கவலைப்படாத.
அட அம்மா ஏதோ ஜூஸ் கலக்கி ரூம்க்கு எடுத்துட்டு போன மாதிரி இருக்குது. நம்ம இங்க குரல் வராம கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம், அவங்க என்னன்னா ஜூஸ் குடுத்துட்டு இருக்காங்களா? இரு, நான் போய் அந்த ஜூஸ் குடிச்சிடுறேன்.
ஹலோ டாக்டர் சார், என் பையனுக்கு இங்க டீ குடிச்சு குரல் வராம இருக்குதுங்க, ஏதாவது மருந்து இருக்கா?
இங்க குரல் வராம கஷ்டப்பட்டு இருக்கிறது நானு, ஆனா ஜூஸ் குடிக்கிறது எங்க அம்மாவா? இரு, போய் புடுங்கி குடிக்கிறேன்.
அது எனக்கு கொடுத்த ஜூஸ் தான், குடுறா எனக்கு.
டேய் டேய், என்னடா ஆச்சு உனக்கு? டேய் ஏய், என்னடா ஆச்சு சொல்லுடா. ஐயோ, என்னாச்சுனே தெரியலையே, இப்படி துடிக்கிறானே. அத்தை, இவன் சர்பத் குடிச்சதுல இருந்து தான் இப்படி ஆனா.
இல்ல இல்ல, நீ கொடுத்த டீ குடிச்சதுல இருந்து தான் அவன் இப்படி ஆனா.